Welcome back. இது உங்கள் New World of Education Zoology YouTube channel. Good evening everyone. Today we will see about unit tenth ஒன்ல வந்து நியூட்ரிட்டிவ் வேல்யூ ஆஃப் மில்க், அதுதான் வந்து பார்க்க போகிறோம். பாலில் உள்ள ஊட்டச்சத்து பொருள்கள் வந்து என்னென்ன, எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, எதுக்கெல்லாம் ஹெல்ப்பாக இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண போகிற மறக்காதீங்க. அண்ட் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க அண்டு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மில்க் ஃபஸ்ட்டு மில்கில் எயிட்டி செவன் பர்சன்டேஜ் வந்து வாட்டரும் ரிமைனிங் தேர்ட்டீன் பர்சன்டேஜ் வந்து fat, proteins, lactose, minerals, acid இது எல்லாம் வந்து கண்டெயின் ஆகிருக்கு. ஸோ எயிட்டி செவன் பர்சன்டேஜ் வந்து தண்ணீரும் ரிமைனிங் தேர்ட்டீன் பர்சன்டேஜ் வந்து கொழுப்பு, புரதம், லாக்டோஸ், மினரல்ஸ், ஆசிட் வந்து இருக்கு. அந்த தேர்ட்டீனும் எப்படி வந்து செப்பரேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கொழுப்பு வந்து two point five to five point five பர்சன்டேஜும், proteins வந்து two point three to four point four பர்சன்டேஜும், lactose வந்து த்ரீ பாயிண்ட் எயிட்லேருந்து five point three percentage and minerals also zero point five seven to zero point eight three percentage and acid acetic content வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் டூலேருந்து zero point two one percentage வந்து இதில் வந்து கண்டெயின் ஆகிருக்கு. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து ஃபேட்டு. ஃபேட் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஃபேட் வந்து பாலில் இருக்குது. இதை ஜெர்பர் டெஸ்ட் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் வழியாக வந்து பாலில் எவ்வளோ வந்து ஃபேட் இருக்குது, கொழுப்பு இருக்குது அப்படிங்கிற அளவை வந்து கண்டறியலாம். அதுக்கு பேர் என்ன டெஸ்ட்னா செர்பர் டெஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். அண்டு இந்த பால் வந்து லைட்டாக எல்லோ இஸாக இருக்கும்ல, ஒயிட்டாக ஃபுல்லாக பியூர் ஒயிட்டாக இருக்காது, அது லைட்டாக எல்லோ கலர் வந்து கண்டெயின் ஆகிருக்கும். அந்த எல்லோ கலர் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அதில் என்ன இருக்குன்னா இந்த கலந்த தன்மைக்கு காரணம் அதில் உள்ள கரோட்டின் அப்படிங்கிற பிக்மெண்ட் இருக்கிறதுனால தான் அது வந்து என்ன கலர்ல இருக்குன்னா பால் வந்து மஞ்சள் நிறத்தும் லைட்டாக மஞ்சள் கலந்தாப்புல வந்து தெரியுதுன்னு சொல்றாங்க. அண்ட் இதுல பார்த்தோம்னா சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்னு சொல்லுவோம். நிறைவுற்ற கொழுப்பு ஆசிட் கொழுப்பு அமிலம் வந்து சிக்ஸ்டி த்ரீ பர்சன்டேஜும் நிறைவுறாத கொழுப்பு அமிலங்கள் வந்து thirty seven degree sorry thirty seven பர்சன்டேஜும் வந்து இருக்கு. அண்ட் அது இல்லாமல் linolenic acid, linoleic acid and arachidonic acid அப்படின்னு சொல்லி த்ரீ டைப்ஸான கொழுப்பு ஆசிட்ஸ் வந்து இருக்கு, ஃபேட்டி ஆசிட்ஸ். லினோலினிக் ஆசிட் அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜும், லினோயிக் ஆசிட் வந்து டூ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜும், அராக்கிடோனிக் ஆசிட் வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் ஃபோர் பர்சன்டேஜும் வந்து பாலில் வந்து இருக்கு.
அண்ட் அதோட ஃபங்க்ஷன்ஸ் என்ன ஃபங்க்ஷன், ஃபேட்டோட ஃபங்க்ஷன் மெயினான ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா ஆன்டி கார்சினோஜெனிக் எஃபெக்டை வந்து ஏற்படுத்துது. கார்சினோஜன் அப்படின்னாலே தெரியும், கேன்சரில் வந்து வர்ற ஒரு டேர்ம் தான் கார்சினோஜன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ ஆன்டி கார்சினோஜெனிக் விளைவை வந்து ஏற்படுத்துது. அது வந்து எதுலன்னா இந்த கேன்சருக்கு வந்து அந்த மருந்து கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா, அதில் வந்து அந்த எஃபெக்டை ஆப்போசிட்டான ஒரு எஃபெக்டை ஏற்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஆன்டி கார்சினோஜெனிக் விளைவை வந்து ஏற்படுத்துது. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா milk protein. Milk protein milk எவ்வளோ மில்கில் வந்து ப்ரோட்டீன் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா ஆல்ரெடி பார்த்தோம், டூ பாயிண்ட் த்ரீலேருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து இருக்குது. அண்டு நைன்டி பர்சன்டேஜ் வந்து பயாலஜிக்கல் இம்பார்ட்டன்ட் இருக்குது இந்த மில்க் ப்ரோட்டீனுக்கு. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா கேசின் நம்மளுக்கு தெரியும், நம்ம வந்து டைஜஷன் படிக்கும்போது இதெல்லாம் பார்ப்போம் பார்த்துருப்போம். கேசின் அது வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா அந்த உரை வைக்கும் நொதிகள் அப்படின்னு சொல்லுவோம், பாலை தயிராக மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிஹெச் வந்து அதோட பிஹெச் எவ்வளோனா ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜாக பிஹெச் வந்து இருக்குது. அண்டு எவ்வளோ டெம்பரேச்சர்னா டுவெண்ட்டி டிகிரி செல்சியஸில் வந்து அதோட பிஹெச், கேசினோட பிஹெச் வந்து ஃபோர் பாயிண்ட் சிக்ஸாக வந்து இருக்குது. இது that's one type of protein தான். அண்ட் இதில் இருக்க ரெனின் வந்து என்ன செய்யும்னா உறைய வைக்கும் நொதிகள், உறைய வைக்கும் புரதம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா பாலை வந்து தயிராக மாற்றி அந்த உறையிற பால் உறையிற தன்மைக்கு காரணம் அந்த ரெனின் தான். அண்டு இது இல்லாமல் பாஸ்போ புரதம், glyco proteins, phospho proteins and glutamic acid and aspartic acid, proline, leucine, isoleucine இதெல்லாம் வந்து இந்த ப்ரோட்டீனில் மில்க் ப்ரோட்டீனில் சேரும். அண்டு மோர் மோர் புரதம்னு சொல்கிறோம், வே ப்ரோட்டீன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். மோரில் வந்து என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா alpha lacto albumin, beta lactoglobulin and lactoferrin அப்படிங்கிற அந்த இதெல்லாம் இம்யூனோகுளோபுலின்ஸோட டைப்பு தான். ஸோ அந்த மோரில் என்னெல்லாம் இருக்குது, என்ன ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் இருக்குன்னா alpha lacto albumin, beta lactoglobulins, lactoferrin இதெல்லாம் வந்து மோரில் வந்து ப்ரெசென்ட்டான ப்ரோட்டீன்ஸ். அண்ட் இதோட பணிகள் அப்படின்னு சொன்னால் டேமேஜ் பார்ட்ஸ், உடம்புல இருக்க டேமேஜ் பாடி பார்ட்ஸை வந்து ரிப்பேர் செய்யறதுக்கு, சரி செய்யறதுக்கு. அண்ட் ஆல்சோ பாடியில் வந்து பாடி பில்டிங் ப்ரோட்டீன்ஸை நம்ம என்ன சொல்லுவோம் ஆல்ரெடினா பாடி பில்டிங் ப்ரோட்டீன்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ பாடி பில்டிங்காகவும் அண்டு தசை மசில் கன்ட்ராக்ஷன், தசை சுருக்கத்துக்காகவும் இந்த ப்ரோட்டீன்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுது. அண்டு மில்க் சுகர், லாக்டோஸை தான் மில்க் சுகர்னு சொல்கிறோம். லாக்டோஸ் மீன்ஸ் கார்போஹைட்ரேட். இப்போ த்ரீ பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் வந்து வர கார்போஹைட்ரேட் வந்து இருக்குது. அண்ட் ஆல்சோ லாக்டோஸாக இருக்குன்னு சொல்லியிருக்கோம். லாக்டோஸ் வந்து டைசாக்ரைடு, என்னென்ன சேர்ந்ததுன்னா குளுக்கோஸ் ப்ளஸ் கேலக்டோஸ் சேர்ந்தது லாக்டோஸ் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இந்த டைசாக்ரைடு ஃபார்மில் தான் வந்து மில்க் சுகரில் வந்து ப்ரெசென்ட்டாக இருக்குது. அண்டு இது எதுக்காக ஹெல்ப் பண்ணுது, இதோட பணி என்ன அப்படின்னா கால்சியத்தை அப்சர்வ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த லாக்டோஸ் வந்து கால்சியத்தை அப்சர்வ் பண்ணுறதுக்கு உதவுது. அண்டு விட்டமின்ஸ்னால் நம்ம ஆசிட்னு போட்டுட்டோம், அது விட்டமின்ஸ் தான். விட்டமின்ஸ் வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் டூலேருந்து zero point two one percentage வரை வந்து ப்ரெசென்ட் ஆகுது. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா விட்டமின் இ வந்து ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக வந்து உதவுது. ஆன்டிபயாட்டிக் மாதிரி ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக உதவுது. அண்ட் ஆல்சோ விட்டமின் டி அப்படின்னா கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் வந்து உட்கவரப்படுறதுக்கு வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. அண்ட் விட்டமின் கே வந்து prothrombin, synthesis of prothrombin in liver, லிவரில் வந்து ப்ரோத்ராம்பின் வந்து உற்பத்திக்கும் அண்டு ரத்தம் பிளட் கிளாட்டிங் வந்து நடக்கிறதுக்கு வந்து விட்டமின் கே ஹெல்ப் பண்ணுது. அதுவும் வந்து இந்த விட்டமின்ஸ் கே இதெல்லாம் இந்த விட்டமின்ஸ் எல்லாம் பாலில் ப்ரெசென்ட்டாக இருக்குது. And also vitamin B twelve நம்மளோட பிரெயினோட டெவலப்மெண்ட்டுக்கும் அண்டு நர்வ்ஸ் நல்லா டெவலப் ஆகிறதுக்கும் வந்து இந்த வி இது விட்டமின் பி டுவெல் வந்து ஹெல்ப் பண்ணுது. And vitamin B three means niacin, இது வந்து சைனோகோபாலமைன்னு சொல்லுவோம் B twelve. Vitamin B three niacin வந்து நம்ம உடம்பு வெயிட் எடையை எடையை கூட்டுறதுக்காக, எடையை அதிகரிக்கிறதுக்காக உதவுது. அண்ட் அது இல்லாமல் ரிபோஃப்ளேவினும் வந்து இதில் இருக்கு. அண்டு விட்டமின் ஏ, இந்த விட்டமின் ஏ வந்து கண் பார்வைக்கு வந்து உதவுது. இது பாலில் வந்து அதிகமாக காணப்படுது. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து மினரல்ஸ். ஓகேவா? இந்த தாது உப்புக்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா கால்சியம், பாஸ்பரஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாலில் இருக்குது. இது எவ்வளோ பர்சன்டேஜில் இருக்குன்னா one one is to two அப்படிங்கிற பர்சன்டேஜில், one is to two is to one அப்படிங்கிற பர்சன்டேஜில் இருக்குது. ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கும் கால்சியமும் பாஸ்பரஸும். இந்த அளவில் வந்து one is to two is to ஒன்னு இருக்கும். நான் போடாமல் விட்டேன். One is to is to one அப்படிங்கிற ரேஷியோவில் வந்து இருக்கும். அண்ட் இது எலும்பு வளர்ச்சிக்கும் ஆஸ்டியோபோரோசிஸை வந்து தடுக்கிறதாகவும் வந்து இருக்கும். ஆஸ்டியோபோரோசிஸ்னா இந்த எலும்பு வளைவு நோயின்னு சொல்லுவோம் இல்லையா, எலும்பு வந்து இந்த கால்சியத்தோட அளவு அதிகமாக இருந்தால் வரும். இந்த ஆஸ்டியோபோரோசிஸை வந்து கரெக்டான லெவலில் இருக்கிறதுனால தடுக்கிறதுக்கு உதவுது. அண்டு அது இல்லாமல் copper, iron, zinc, aluminium, molybdenum, iodine இது மாதிரி உள்ள தாதுப்புக்கள் வந்து அதிகமாக மினரல்ஸ் வந்து இருக்குது. அது இல்லாமல் இதோட இப்போ பாலோட ஆசிட் கண்டிஷன் பார்த்தோம்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து six sixty seven sorry six point ஃபைவ்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் செவன் வந்து பிஹெச்ஆர் இருக்கும். அது டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸில் வந்து ஆசிட் நிலை வந்து இப்படி இருக்கும். சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வந்து சிக்ஸ் செவன் சிக்ஸ்டி செவன் கிடையாது, சிக்ஸ் பாயிண்ட் செவன் இருக்கும். அண்ட் ஆல்சோ இதோட ஃப்ரீசிங் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஃப்ரீசிங் இதோட கூலிங் பாயிண்ட் பார்க்கும்போது எந்த நிலையில வந்து இது ஃப்ரீஸ் ஆகும் அப்படின்னா minus zero point five five degree செல்சியஸில் வந்து இது சுத்தமாக அப்படியே உறைஞ்சு போயிடும். அண்டு பாயிலிங் பாயிண்ட் அப்படிங்கும்போது நல்லா அது வந்து கொதிநிலை வந்து அதிகமாக எந்த டெம்பரேச்சரில் வந்து எல்லா ஆர்கானிசமும் டெஸ்ட்ராய் ஆகிடும், இதில் உள்ள மைக்ரோ ஆர்கானிசம்லாம் டெஸ்ட்ராய் ஆகும்னா hundred degree hundred point two degree செல்சியஸ்க்கு கொதிக்க வச்சோம் அப்படின்னா அதில் உள்ள மைக்ரோ ஆர்கானிசம்லாம் டெட் ஆயிரும். அது பாயிலிங் பாயிண்ட். இது வந்து அதோட nature, physical nature. And also hundred gram மில்கில் வந்து செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கலோரி எனர்ஜி வந்து நம்மளுக்கு கிடைக்குது.
ஸோ இதுதான் வந்து இந்த இன்னைக்கு பார்த்த நம்மளோட இந்த டாபிக். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக தான் உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் வந்து போட்டு காட்டியிருக்கேன். அண்டு இதுக்கு முன்னாடி பார்த்த டாப்பிக்கும் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து இந்த நியூட்ரிட்டிவ் வேல்யூ ஆஃப் மில்க் அப்படின்னு சொல்கிறோம். மேக்ஸிமம் பாயிண்ட் எவ்வளோ கொடுக்க முடியுமோ ஓரளவு கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். இது ஓரளவு போதும். இந்த டாபிக் மேக்ஸிமம் யூனிட் டென்னில் வந்து அந்தளவுக்கு டீப்பாக கேட்குறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இல்லை. எதுவாக இருந்தாலும் இப்போ டெய்ரி ஃபார்ம் பார்த்தோம், ப்ரீட்ஸ் பார்த்தோம்னா அதில் உள்ள இனங்கள் வந்து நம்ம ரெண்டாக செப்பரேட் பண்ணலாம், எக்ஸாட்டிக் இண்டிஜினஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் எது எது அப்படின்னு வந்து கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இல்லைன்னா மில்க் அதிகமாக கொடுக்குற அந்த மாதிரி ரொம்ப இன்டைரக்டாக போகாமல் மேக்ஸிமம் டைரக்ட் கொஸ்டின் தான் வரும். ஸோ ஓரளவு பார்த்துக்கிட்டாலே உங்களுக்கு வந்து இந்த யூனிட் டென்னை பொறுத்தவரை கண்டிப்பாக உங்களால் வந்து ஆன்சர் வந்து இப்போ அடிச்சிட முடியும். அதே மாதிரி இப்போ நடத்திருக்கிறதும் இம்பார்ட்டண்ட்டாக உள்ளதை தான் எடுத்து நடத்தியிருக்கேன். இதை பார்த்துக்கோங்க, போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கூடவே உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி பொங்கல்ங்கிறதுனால இந்த கொஸ்டின்ஸ் கொஞ்சம் டைப் பண்ணி போட முடியலை. நான் முடிஞ்சால் நைட்டு போட்டுறேன். அப்படி இல்லைன்னா நாளைக்கு கண்டிப்பாக வந்து கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு யூனிட் வைஸாக ரெடி பண்ணுறேன், கொடுத்துட்றேன். Thank you.